அதனால இப்ப பாருங்க, யோவாப் வந்து சொல்றாரு தாவீது கிட்ட, ஐயா பாவம் செய்யறோம், தப்பு செய்யறோம்னு. தாவீது கேட்கலையே, அவருடைய மனம் அதுல வந்து இறுகி கிடந்தது. அந்த தண்டனை வர்ற வரைக்கும் அது அவருக்கு விளங்கவில்லை. கர்த்தர் ஜனத்தை தண்டிக்க ஆரம்பித்தார். ஜனத்தை தண்டிக்க ஆரம்பிச்ச போது அப்பத்தான் அவருக்கு ஒரு உணர்வு வருகிறது. தாவீது தேவனை நோக்கி, நான் இந்த காரியத்தை செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன், இப்போதும் உம்முடைய அடியானின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், வெகு புத்தீனமாய் செய்தேன் என்றான். எப்போ? இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாததினால் அவர் இஸ்ரவேலை வாதித்தார். ஒரு கொள்ளை நோய், ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு வாதனை. அப்பொழுது கர்த்தர் தாவீதின் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்துடனே பேசி, காத்துங்கிறது ஞான திருஷ்டிக்காரனா ஒரு ப்ராஃபட், ஒரு தீர்க்க தரிசி, ஞான திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்துடனே பேசி, நீ தாவீதிடத்தில் போய் 3 காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை நீ தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். தண்டனை. ஆனா நீ கொஞ்சம் எனக்கு பிரியமானவன், என்னால ஏற்றுக்கொள்ளப்பட, தண்டிக்காம விட மாட்டேன். ஆனா தண்டனைய எது என்று எடுத்துக்கொள்ளுகிற ஆப்ஷன், ஒரு சாய்ஸ் உனக்கு கொடுக்கிறேன். மற்றவன்னா கேட்க மாட்டேன், கை வச்சிருவேன். நீ எனக்கு பிரியமானவன், என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தவறு செய்து விட்டாய், தண்டிக்கணும், என்ன தண்டனை நீயே தேர்ந்தெடு, ஒரு சாய்ஸ் உன்னுடையது அப்படின்னு சொல்லுகிறார். அப்படியே காத் தாவீதிடத்தில் வந்து அவனை நோக்கி, 3 வருஷம் தேசத்துல ஒரு பஞ்சம் வரணுமா, அல்லது உன் பகைவரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்து ஓடி போகச் செய்யும் 3 மாத சங்காரமா? எதிரிகள் வந்து 3 மாசம் விரட்டுவான், உன் தேசத்துக்குள்ள எதிரிகள் கால் வைக்கும், 3 மாசம் பார்க்கறதெல்லாம் கொலை செய்வான், நீ தேசத்தை விட்டு ஓடி போவ. 3 மாசத்துக்கு பிறகுதான் உன்னால திரும்பி வர முடியும். அந்த சங்காரமா? அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லையெங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயா? பார்த்தீங்களா, கொள்ளை நோய், இது தேவனுடைய பட்டயமாகிய கொள்ளை நோய். இவைகளில் ஒன்றை தெரிந்து கொள் என்று கர்த்தர் உரைக்கிறார். இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறு உத்தரவு கொண்டு போக வேண்டுவதை யோசித்து பாரும். 3 ஆப்ஷன் கொடுக்கிறேன். நான் போய் என்னை அனுப்பினார்ல அவருக்கு பதில் சொல்லணும், என்ன சொல்லணும் அப்படிங்கிறது இப்ப யோசிச்சு பார்த்து சீக்கிரம் சொல்லி என்னை அனுப்பு என்றார். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக. சத்துரு வேண்டாம், அல்லது தேசத்துல ஒரு பெரிய பஞ்சம் வேண்டாம், இப்பொழுது நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷரின் கையிலே விழாதிருப்பேனாக என்றான். ஏன் மனுஷனுடைய கையில போய் விழணும்? அவன் கையில ஏன் அடி வாங்கணும்னா? ஏன் தேசத்தை விட்டு ஓடி போகணும்? ஏன் பெரிய சங்காரமா அவர்கள் உள்ளவன் சங்காரிக்கணும்? என்னை தண்டிக்கணும்னா கர்த்தர் தண்டிக்கட்டும் யா அப்படின்னு சொல்லி தாவீது தேவனிடத்தில் போய் அழுது மன்றாடினான். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால இஸ்ரவேலில் 70,000 பேர் மடிந்தார்கள். இஸ்ரேல் ஒரு சின்ன தேசம்தான், 70,000 பேர் 3 நாளைக்குள்ள எப்படி இருக்கும் பாருங்க. பயங்கரமான ஒரு காரியம், ஒரு பிரிவினை கொண்டாந்ததுனால எப்படி நடந்தது பார்த்தீங்களா? இன்னைக்கு கூட பாருங்க, தேசத்துல கொள்ளை நோய், பயங்கரங்கள், இடுக்கண், பிரச்சனைகள், போராட்டங்கள். தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறோம், நம்ம சபையில ஜெபிக்கிறோம், கூட்டம் கூடி ஜெபிக்கிறோம், எல்லாம் ஜெபிக்கிறோம். ஆனாலும் அது நின்ற பாடில்லை. ஏன் தெரியுமா? நாம் நம்முடைய மனதில் பிரிவினை வைத்து கொண்டு ஜெபிக்கிறோம். நம்முடைய மனதில் இந்த ஜாதி அந்த ஜாதின்னு ஒரு பிரிவினை இருக்கு. இவன் அந்தஸ்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஒரு பிரிவினை இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம சரிப்படுத்தாம சாபத்துக்குள்ளவர்களாக தண்டனைக்குட்பட்டவர்களாக நாமே இருந்து கொண்டு நம்ம போய் அடுத்தவர்களுக்காக ஜெபிச்சா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. தண்டனைக்குரியவன், அதனாலதான் இது இப்படி நடக்கிறது. கர்த்தருடைய ஜனங்கள் ஒருநிலைப்பட்டால், கர்த்தருடைய ஜனங்கள் ஒன்றாகி தேவனிடத்துல ஜெபித்தால் உடனே கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்பார். இல்லாட்டா நீங்க உட்கார்ந்து இப்படியே காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இலவு காத்து கிளி மாதிரி வருஷங்கள் போகும், நாட்கள் போகும், நாமோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று வேதத்துல சொல்லுதுல, அது மாதிரி ஆகிரும். திருத்த வேண்டியதை திருத்தணும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, நம்ம ஜெபிக்கிறோம். நம்ம எத்தனையோ காரியங்கள்ல ஒரு தேசத்துல ஒரு காரியம் வந்துச்சுன்னா வாங்க ஜெபிப்போம்னு சொல்றோம். ஜாதி போயிருக்குதா? நமக்குள்ள பிரிவினின் ஆவி வெளியே போயிருக்குதா? இந்த ஆவிதானே உள்ளே இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது நம்முடைய இருதயத்தை தூண்டி கொண்டிருக்கிறது. இவன் நம்ம ஜாதிக்காரன், நம்ம சொந்தக்காரன். ஒரு ஊழியத்துல நடந்த ஒரு காரியத்தை, என் காதுல கேட்ட ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பெரிய ஊழியம், ஒரு ஊழியக்காரர், அவருடைய ஊழியம் அங்க நடந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனை அந்த ஊழியத்துல. அந்த பிரச்சனை வந்த நேரத்தில் நான் அந்த அவர்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்னை கூப்பிட்டாங்க, நான் அங்கே போயிருந்தேன். இப்போ அந்த ஊழியத்தோடு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. நான் சொல்வது சில காலங்களுக்கு முன்னால். அப்போ நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அவர்கள் அங்கே பேசி கொள்ளும்போது சொன்னாங்க, ஒருவரோடு சொல்லும்போது அந்த தலைவர் சொல்றாரு, இனி வர்ற நாட்களில் நம்ம ஊழியத்தில் முதல் இடம் நம்முடைய உறவினர்களுக்கு கொடுக்கணும். கண்டவனே உள்ள வரவிடக்கூடாது. ஊழியத்தில் முதல் இடம் யாரு கொடுக்கணும்னா நம்ம சொந்தக்காரனுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது இடம் நம்முடைய ஜாதிக்காரனுக்கு கொடுக்கணும்.
மூணாவது, ஜனங்கள் வந்து எந்த இனத்தை சேர்ந்தும் வரலாம், ஜெபம் பண்ணலாம். ஆனா அந்த நிர்வாகத்துக்குள்ள ஊழியத்துக்குள்ள, அது பெரிய ஊழியம், காரியத்துக்குள்ள முதல் ஸ்தானம் முக்கியமான இடங்கள் எல்லாம் நம்ம சொந்தக்காரன் தான் இருக்கணும். ரெண்டாவது இடம் யாருக்குன்னா நம்முடைய இனத்தை சேர்ந்த ஜாதிக்காரனுக்கு இருக்கணும். அப்ப மூணாவது வந்து ஜனங்கள் வரலாமா? ஜனங்கள் வரலாம், ஏன்னா காணிக்க வருது இல்ல, அவன் வரலாம். நிர்வாகத்துக்குள்ள வரக்கூடாது, ஊழியத்துக்குள்ள வரக்கூடாது. எப்படி ஒரு நல்ல கொள்கையை பாருங்க. நாங்க உட்கார்ந்து இருக்கிறேன், கொஞ்ச நேரம் நல்லா அது ஒரு ஆவேசமா பேசிட்டு அப்புறம் தான் என்னை கவனிச்சுட்டாங்க. கவனிச்சுட்டு சொன்னாங்க, இல்லை பிரதர் நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, காலம் அப்படி இருக்குல்ல, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன சொல்லுவது இதுல யோசித்து பாருங்கள். இதுதான் பிரச்சனையே. வெளியே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இது ஒரு சர்ப்பத்தின் ஆவி. இது வெளியே தன்னை காட்டவே காட்டாது. பொதுவா பிசாசு, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, பிசாசு டைரக்டா தன்னை காட்ட மாட்டான். அது மறைந்திருந்து தான் வேலை செய்யும், வெளியவே காட்டாது. இது உள்ளுக்குள்ள இருக்குது. இதை வச்சுக்கிட்டு தான் பல ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, பல இடத்துல ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் அந்த ஜெபம் கூரை தாண்டுவதில்லை, மேல போறதில்ல. கர்த்தர் தான் அதை அருவருத்தார் என்றல்லவா வேதத்தில் எழுதியிருக்கு. கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக எழுப்பின போது என் ஜாதிக்காக கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக எழுப்பல. யாரையாவது அப்படி எழுப்பியிருக்கிறாரா? நீ இன்ன ஜாதியை சேர்ந்தவன், இன்ன ஜாதிக்கு தான் நீ ஊழியம் செய்யணும் யாருக்காவது கர்த்தர் சொல்லி இருக்கிறார்? சொல்லுவாரா? யோசிச்சு பாருங்க. தாவீதை எப்படி சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ஊழியக்காரனா ராஜாவா ஏற்படுத்தினாரோ, கர்த்தர் ஊழியக்காரர்களை இன்றைக்கு எழுப்பும் போதெல்லாம் மனு குலத்துக்கு ஊழியம் செய்யத்தான் எழுப்புகிறார் ஒழிய குறிப்பிட்ட ஜாதிக்குன்னு கர்த்தர் எழுப்பவே இல்லை. அந்த நினைவுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க இன்னும் தேர்ச்சியே அடையல, நீங்க பண்ற ஊழியம் லபிக்காது, பரலோகத்துக்கு போகாது. ஒருவேளை உங்க ஜாதிக்காரங்க சப்போர்ட் பண்ணலாம், ஜாதிக்காரங்க காணிக்க கொடுக்கலாம், பரலோகத்துக்கு போகாது. அது நீங்க செய்யற ஊழியம், நீங்க செய்யற ஜெபம், மனசுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பிரிவினையின் ஆவிக்கு இடம் கொடுத்து, சாத்தானே போட்டிருக்கே அதுல ஆவிக்கு இடம் கொடுத்து காரியங்களை செய்யும் போது, அப்ப அவன் தன்னிடத்துல வருகிற ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது இவன் என்ன ஜாதியான், இவன் என்ன இனத்தை சேர்ந்தவன், எங்கிருந்து வர்றான் அப்படின்னு தானே யோசிப்பான். எப்படி கர்த்தர் கிரியை செய்வாரு? அடுத்த வசனம் பாருங்க, 15. எருசலேமையும் அழிக்க தேவன் ஒரு தேவ தூதனை அனுப்பினார். ஜனங்களை மாத்திரம் அழிக்கிறதுல, எருசலேமையும் அழிக்க, தாவீதுடைய தலைநகரமாகிய எருசலேமை அழிக்க தேவன் ஒரு தேவ தூதனை அனுப்பினார். ஆனாலும் அவர் அழிக்கையிலே கர்த்தர் பார்த்து, ஏன்னா தேவதூதன் உள்ளே வந்து பூந்துட்டா அவ்வளவுதான், ரோபாட் மாதிரி தான், எதையும் பார்க்க மாட்டார். யாரு அழுகிறானா, கத்துறானா, ரத்தம் சிந்துதா, தலை விட்டுதா, கை போகுதா, கால் எதையும் பார்க்க மாட்டாங்க. கர்த்தர் சொல்லிட்டார், அவ்வளவுதான், வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தர் அதை பார்த்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு, அவ்வளவு பேர் சாகிறத பார்த்து மனஸ்தாபப்பட்டு சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். ஆனா தண்டிச்சிட்டார் கர்த்தருடைய. அதான் 70,000 பேர் செத்துட்டானே.
கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய ஓர்னானின் களத்தண்டையிலே நின்றான். தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்துக்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையிலே பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டி இருக்க கண்டான். அடுத்து கர்த்தர் சொல்லலைன்னா பட்டணத்தை போட்டு தள்ளியிருப்பான் அந்த ஆள். எடுத்தபடியே அந்த பட்டணத்துக்கு நேரா நீட்டிட்டு இருக்கும்போது கர்த்தர் தாவீதின் கண்களை திறந்தார். தாவீது பார்த்தார். அப்பொழுது தாவீதும் மூப்பர்களும் ரெட்டை போர்த்து கொண்டு, அங்கிருந்து எல்லாருமே பார்க்கிறாங்க அந்த காட்சியை. ஒரு பெரிய தூதன் வானத்துக்கும் பூமிக்கும் பெரிய ஒரு பட்டயம், காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. எருசலேமை நோக்கி இப்படித்தான் ஒவ்வொரு இடத்துலயும் பிரிவினை கொண்டார். ஆளுக்கு நடுவுல ஒரு தூதன் பட்டயத்தோடு நிற்கிறான். தாவீது கண் திறந்துச்சு, நமக்கு தெரியல. அதனால நம்ம தொடர்ந்து இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எவ்வளவு நாள் மன்னித்து கொண்டே இருப்பார் அப்படி? அப்ப அதற்கு பிறகு அப்பொழுது தாவீது மூப்பர்களும் ரெட்டு போர்த்து கொண்டு முகங்குப்புற விழுந்தார்கள். ஐயோ ஆண்டவரேன், எதுக்கு இது? இதனால தாவீதுக்கு என்ன நடந்தது? ரெண்டு பிரிவா பிரிச்சு எண்ணிக்கை போடுறதுனால என்ன வரப்போகிறது? என்ன செய்ய போகிறார்? அதை மனசுக்குள்ள ஒரு விதை, சாத்தானுக்கு திருப்தி. அங்க நிறுத்தப்பட்டாலும் அந்த கொஞ்சம் விட்டிருந்தா கூட பட்டணத்தையும் போட்டு தள்ளியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனா 70,000 உயிரை பலி வாங்கி விட்டானே, தாவீதை குற்றவாளி ஆக்கி விட்டானே, தாவீதையும் இஸ்ரவேலையும் தண்டனைக்குரியவர்களாக மாற்றி விட்டானே, கர்த்தருடைய கையிலே தம்முடைய ஜனத்தை சங்கரிக்கும்படி செஞ்சுட்டானேயா. இதான் அந்த ஒரு பிரிவினையின் ஆவி.